அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துலேருந்து கொஞ்சம் காய்கறிகள் அறுவடை பண்ணிக்கலாங்க. ஒவ்வொன்றும் அறுவடை பண்ணிட்டு நான் மொத்தமாக உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, கத்திரிக்காய் நிறையவே காய்ச்சிருக்குங்க. பார்க்க பெருசாக இருக்குங்க, ஆனால் ரொம்ப எலசான கத்திரிக்காய்ங்க இது. இதை ஃபஸ்ட்டு இப்போது நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, நிறைய இருக்குங்க கத்திரிக்காய்.
எல்லா காலத்துலேயும் நம்மளுக்கு பயன் கொடுக்கக்கூடியது கத்திரிக்காய்ன்னு சொல்லலாங்க. கத்திரிக்காயில் பல வெரைட்டி இருக்குங்க. எங்கள் மாடி தோட்டத்துலேயே ஒரு 5-6 வகை இருக்குங்க. அது இல்லாமல் வந்து இந்த எல்லா மாதத்துலேயும் நம்ம அதை பயிரிடலாங்க. கத்திரிக்காய் கொழுப்பை குறைக்கக்கூடியதுங்க.
அவரையெல்லாம் மறுபடியும் நல்லா பிஞ்சு வச்சு நிறைய வந்து காய் வருது பாருங்க. எல்லா இடத்துலையும் வருது. பூக்கள் வந்து நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்க. மேலெல்லாம் கூட பூத்துருக்குங்க. அதெல்லாம் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
அவரைக்கு இதுதான் சீசன்.